இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னா வடபழனி முன்னாடி இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் பல தடைகளை உடச்சி எறிஞ்சி தமிழக வெற்றி கழகம் கட்சியை அவர் தொடங்கி அதே மாதிரி மாநாடுகளும் அவர் நடத்தியிருக்காரு. ஆனால் இளைய தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் அவர் டெபாசிட்டே வாங்க மாட்டாரு, அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படு தோல்வி நிச்சயம் அப்படின்னு பல பிரபலமான கட்சி தலைவர்களும் சரி, அதே மாதிரி பிரபலமான நடிகர்களும் சில மக்களும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கருத்துக்கு இனாயத் அவர்கள் அவரோட தனிப்பட்ட கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு வாங்க காணொலிக்குள்ள போய் பார்க்கலாம்.
என் பேர் இனாயத்.
இப்ப பாத்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் இப்போ அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. ஆனா இப்போ அரசியல்ல அவர் வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஜெயிக்க மாட்டார் அப்படின்லாம் யாரும் உறுதியாக சொல்ல முடியாதா. அவர் வந்து வந்தால் நல்லா இருக்கும்னா எல்லாரும் மக்கள் அது விரும்புகிறாங்க. அவர் வந்தால் ஒரு மாற்று கருத்து எதனா ஒன்று தமிழ்நாடுக்கு நல்ல நல்ல காலம் பிறக்கும் அப்படின்ட்டு தான். அப்படி பார்த்தா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அவர் என்ன இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் போட்டால் வந்தாங்க, அப்படியே வந்துருந்தா எல்லாம் ஒரு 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 படியாக ஏறி அப்படி வந்தவங்க தான். வருவார், கண்டிப்பாக வருவார். விஜய் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லா தமிழ்நாடு மக்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. வந்தால் அவர் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக அவருக்கு தான் இன்றைக்கி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு அவருக்கு தான். இன்ஷல்லா கண்டிப்பாக அவர் வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. குறிப்பிட்டா குறிப்பிட்ட வந்து அல்லாவுடைய வேண்டிகள் வே வேண்டுகோள் இன்ஷல்லா அவரே வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன்.
இஸ்லாமிய மதத்துல சேர்ந்தவங்களே நிறைய பேர் அவருக்கு எதிராக இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது சும்மா இஸ்லாம் இது என்ன சொல்கிறது, இது என்னன்னா யார் இருந்தாலும் யார் மனசும் புண் புண்படுத்தக்கூடாது. அவர் இப்போ இஃப்தியார் இதுக்கு வந்தார், விழாக்கு வந்தார், நல்லா தான் வந்தார். அரசியல் அங்கே ஏதோ அவர் பேசலை, வந்தார், அவர் பாட்டுக்கு போனார், அவ்வளோதான். இப்போ யாரும் வந்து அந்த மாதிரி சொல்கிறது அது சரியில்லை, புரியுதுங்களா? இப்போ உங்க உங்களுக்கே ஒரு இந்து ஃப்ரெண்டாக இருக்கிறாரு, ஒரு யாருன்னா ஒருத்தர் சொல்கிறேன், இப்போ அவர் உங்கள் நீங்கள் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணலையா? ஒரு நல்லது கட்டுக்கு இன்வைட் பண்ணலையா? இப்போ அவர் வந்து சாப்பிடலையா? புரியுதுங்களா? இப்போ அவர் இஃப்தியாருக்கு மட்டும் வந்தது இதெல்லாம் ஒரு அரசியல் அடிப்படையில் இது பேசுறது இது, புரியுதுங்களா? இப்போ அவர் வர்றது பிரச்சனை இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றது தான் பிரச்சனை. அவர் இஃப்தியார் நோ இப்போ வந்து நோன்பு திறந்தாரு, அப் முஸ்லீம் மாதிரியே தொப்பி போட்டுக்கினாரு, எல்லாமே அவர் வந்து பண்ணாரு, புரியுதுங்களா? அது அவருடைய விருப்பம். அவர் வந்து ச நல்ல ஒரு விஷயம் அது. இவங்க வந்து சும்மா எதனா ஒன்று நம்மளே நம் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேர் தெரியாது, ஏதோ ஒரு பத்துவா கொடுத்துக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி அது விமர்சனம் பண்ணாரு அப்படின்னு சொன்னார். சுத்த பைத்தியக்காரத்தானே அதெல்லாம், புரியுதுங்களா? அல்லா அல்லாவுடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லி கொடுக்கல நம்மளுக்கு. பா வேறனா யாருன்னா உங்களுக்கு வந்தாக்கா அவர் வந்து சேர்க்காத, அவர் பேசாத அப்படின்ட்டு, புரியுதுங்களா? ஆனால் ஆனால் அது நல்ல விஷயம். அவர் வந்தார், நோன்பு திறந்தாரு, சூப்பர். நான் அவர் மாதிரி ஆள் இதை தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம இப்படி பார்க்குறோம். நிறைய அரசியல் தலைவர்கள் வந்தாங்க, நோன்பு திறந்தாங்க, தொப்பி போத்துக்கினாங்க, உக்காந்துக்கினாங்க, இது பண்ணானுங்க, ஏன்னா அரசியல் பேசிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாரு.
ஆனா பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அவ்வளவு செல்வாக்கு வந்து அரசியல வந்து மக்கள் வந்து தோக்கடிச்சிட்டாங்க. ஆனா இளைய தளபதி விஜய் அவர்கள் வருவாரா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு வருவார் விஜய். பாருங்க, மக்கள் கையில தான் இது எல்லாமே. மக்கள் விருப்பப்படுறான், மக் மக்களுடைய ஆசை, புரியுதுங்களா? எல்லாரும் சிஎம் ஆகணும்னா முடியாது இல்லையா? மக்களுடைய கையில தான் இது. அவரு ஏதோ ஒரு மேஜிக் பண்ணிட்டாரு, நம்ம விஜய் அண்ணா ஏதோ ஒரு மேஜிக் பண்ணிட்டாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு அருமையான ஒரு வரவேற்பு தான், நல்லா பண்ணுவாருன்ற நம்பிக்கை தான் எல்லாருக்கும். சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எல்லாமே எல்லா மீடியாக்காரங்களும் அது எல்லா மக்கள்கிட்ட போய் விருப்பத்தை கேட்குறாங்க, விஜய் அரசியலுக்கு வர்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன கருத்து அப்படின்ட்டு. எல்லாரும் அதே தான் சொல்கிறாங்க, நானும் அதே தான் சொல்கிறேன். அவர் தான் வரணும், வந்தால் நல்லா இருக்கும்
கண்டிப்பா அவருக்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்க, இது நிச்சயம் தானே?
கண்டிப்பாக. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. நான் இல்லை, என் ஃபேமிலியோட விஜய்க்கு தான் போடுவோம் இன்ஷால்லா. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அவர் தான் வரணும், அவ்வளோதான். அவர் வந்தால் எதனா பண்ணுவார். சினிமா வேற, அரசியல் வேற. அவர் கண்டிப்பாக பண்ணுவார். ரொம்ப ஹம்பலான ஒரு பர்சன்னு, நல்ல ஒரு தெளிவான அறிவார்ந்த ஒரு மனிதர், அவர் சிறந்த மனிதர். கண்டிப்பாக அவர் நல்லது பண்ணுவார். அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, சந்தேகமுமே இல்லை, பண்ணுவாருன்றது நான் நம்பிக்கை. அதான் நான் தான் சொல்லனா, இளைய தளபதி விஜய் அவர்கள் ஏதோ ஒரு மேஜிக் பண்ணிட்டார். எல்லா மக்களும் வந்து அவர் இப்படி அவர் ம மனசு பிடிச்சிட்டாரு அவரு, புரியுதுங்களா? இன்னும் சில பேர் சொல்றாங்க, அவரு வந்தாக்கா என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாரு, முன் அனுபவம் எதுவும் இல்லை, இப்படி ஏதாவது சும்மா அது பைத்தியக்காரத்தனம். என்ன வந்தால் அவர் செய்ய செய்யாமல் இருக்க மாட்டாரா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வந்து நிறைய பண்ணியிருக்கிறார். சினிமாவில் இருக்கும் பொழுது அவர் நிறைய பண்ணியிருக்கிறார். இப்போல்லாம் இப்போதான் நம்மளுக்கு அது தெரிய வருது ஒரு சில பேருக்கு, புரியுதுங்களா? அதில் வந்து அரசியலுக்கு வந்தால் நான் அது ஒரு டியூட்டி மாதிரி தானே, அது கண்டிப்பாக அது பண்ணி தானே ஆகணும். மக்கள் விருப்பப்படுறாங்களோ இல்லையோ அது அதை அதுக்கு அப் அப்பாற்பட்ட விஷயம் அது. ஆனால் ஒரு டியூட்டின்னு வந்துட்டா அவர் வந்து செய்வார் இல்லையா? இப்போ சினிமாக்கே அவ்வளோ செய்கிறவர் ஒரு சிஎம் ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக செய்வார், செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவர் செய்வார்.
இளைய தளபதி விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஜெயிப்பாரு அப்படின்னு
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்பிக்கை தான். அதான் எல்லா மக்களுக்கும் நான் ஒரே ஒரு சொல் சொல்கிற விருப்பப்படுறேன் என்னன்னா, நம்ம ஓட்டு போட்டால் மட்டும் அவர் வருவாருன்றது ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது நம்ம கடவுள்கிட்டயும் வேண்டிக்கணும். முக்கியமாக வந்து கடவுள்கிட்டயே நம்ம வேண்டிக்கணும், அவர் தான் வரணும்னு. இப்போ நம்ம ஆயிரத்தி எட்டு பிரச்சனை நம்ம கடவுள் கடவுள்கிட்ட சொல்கிறோம் இல்லையா, இது இருக்குது அது இருக்குது, நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஒரு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கடவுள்கிட்ட எடுத்து சொல்கிறோம், புரியுதுங்களா? அவன் மூலமாக தான் எல்லாமே வருது. அதுபோல் ஓட்டு போடுறது முக்கியம் கிடையாது, அதை தாண்டி நம்ம கடவுள்கிட்டே வேண்டிக்கணும், அவர் தான் வரணும் அப்படின்ட்டு. எல்லா மக்களும் அது எந்த மதத்தை சேர்ந்தவன் இருக்கட்டும், அவர் வரணும்னு ஆசைப்படுறேன். அதே போல் எப் எப்போ எல்லா மக்களும் இதை தான் ஆசைப்படுவாங்க. அதுபோல் அவர் கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிட்டோம், அவர் தான் வரணும்னு அப்படின்ட்டு. அவ்வளோதான்.
தோழர் இனாயத் அவர்கள் சொல்ற மாதிரி இளைய தளபதி விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல்ல மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னு எல்லா வல்ல இறைவனை நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.